என்ன என்ன கேட்டியே நல்ல பாடுறீங்க பேசுறீங்க சரிங்க மக்களுக்கு புரியிற மாதிரி தெளிவா நடக்கிறது நிறைய சொல்றீங்க சரிங்க நல்ல நல்ல இருக்கு எல்லாமே நல்லா நல்ல பாடுற நல்ல பேசுற நல்ல நல்ல செய்ற அந்த பொம்பளकांत குறுகுங்க மே ஏ சந்த சந்த நல்ல பாடுமே நல்ல பேசு சந்தத்துக்கு வேற வந்தா உண்மையாக <laughs> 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 நான் இந்த கிட்ட கம்பர ஒட்டக மாட்டேன் எனக்கெட ஒட்டகமா இருக்கوني பாருங்க அது வந்து ஆளு இல்லை இல்லை அப்ப யாரும் இல்லை நான் ஒரு நேர காலி இருந்து சிவகாந்தி நம்மள பேண்ட புடிச்சு இழுத்தாங்க சாதிங்க சாதிங்க கேளுட்டு முடியாது செம்பாலு என்ன என்னங்க பயசனண்ணா சாஸ்திரி எதை அப்ப நான் நாகாஜம் புடி

நீ வந்து <laughs> <laughs> <laughs>

バレちゃうよ。<ペー>

ಅದೇ ಒಬ್ಬರು ತಟ್ಟು எங்க அண்ணனுக்கு பழக்கமே எங்க அண்ணன் பொருளை வெளியில வச்சாதே போட்டியா सुंदीर मिलने बारना

வாழ்க்க உன் குழம்பாக கோத்திரம் மட்டுமல்லாமல் இசையால் பண்ணால் பாடலாம் உண்மை பெயர் தெரியுமா அவங்களே மண்ணு தொட்டு കൊമ്പുത്തിട്ട് പൊട്ടുന്നു വച്ചിരിക്കല് മൂക്കുത്തി